ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
என்ன எல்லாம் பண்ணிட்டு எதுவும் நடக்காத மாதிரி வந்து உட்காந்துக்கிறான். இன்னும் என்ன செய்ய காத்திருக்கானோ கடவுளே. அசோக், என்ன வேணும்? அதான் வந்து வேலை முடிஞ்சிச்சு, போலாமா? இரு வினோ. ஏன் இன்னும் பெண்டிங் ஒர்க் இருக்கா? ஆமா இருக்கு. நீ என்ன பண்றேன்னா, கார்ல மெடிக்கல் பாக்ஸ் இருக்கு, அதை எடுத்துட்டு போயிட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பாரு. என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமா? ஆமா. எனக்கு புரியல. என்ன புரியலன்னு கேக்குற? போயிட்டு பாரு. ஆ டேய், இப்ப என்ன உனக்கு பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க? உன்னை கூட்டிட்டு வந்தது அதுக்குதான், போயிட்டு பாரு. என்னடா சொல்ற? டேய், உனக்கு காது கேக்குதா இல்லையா? உன்னை போன்னு சொன்னேன். சரி போற. குரங்குக்கு வாக்குப்பட்டாச்சு, மரத்துக்கு மேல தாவி தானே ஆகணும். என்ன? ஆ கிளம்பிட்டேன்னு சொன்னேன். ம். இவ்வளவு மட்டும் புரிஞ்சுக்கவே முடியாது. எதுக்கு அடிச்சான், ஏன் அடிச்சான், இப்ப எதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்றான், ஒன்னும் புரியல இவனோட. என்ன சில்லுன்னு காத்து கால் பண்ணிருக்கான்? அதுவும் எத்தனை டைம்? என்னவா இருக்கும்? ஒருவேளை வீட்டுக்கு வரலன்னு கேட்க கால் பண்ணிருப்பாளோ? இன்னைக்கு என்ன வித்தியாசமா நடந்துக்கிறான்? மார்னிங் இப்ப பண்ணதை என்னால நம்ப முடியல. அப்படி என்ன நடந்திருக்கும் திடீர்னு அந்த மாற்றம்? என்ன ஒரு ரிங்ல கால் அட்டன் பண்ணிட்டான்?
ஹலோ,
என்ன மேடம், எப்ப கால் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆ
இல்ல, ஒரு ரிங்ல கால் அட்டன் பண்ணிட்டீங்களா, அதான் கேட்டேன்.
ம் இல்லையே, நான் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். மேலே தள்ளும்போது அட்டன் ஆகிடுச்சு.
ஓ அப்படியா, சரிங்க. என்ன இத்தனை டைம் கால் பண்ணிருக்கீங்க?
ஆ அது வந்து
ம் சொல்லுங்க.
அது நீங்கள் வீட்டுக்கு வரீங்களான்னு அம்மா உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க, அதான் கால் பண்ணேன். வரீங்களா?
அத்தை கேட்டாங்களோ?
ம் ஆமாம்.
ஓ அப்படியா, சரிங்க. ஆமா, அத்தை சாப்பிட்டாங்களா?
ம் சாப்பிட்டாங்க.
நல்லா சாப்பிட்டாங்களா?
ஆமாம், நல்லா சாப்பிட்டாங்க.
அப்போ சரி. இப்போ என்ன பண்றாங்க அத்தை?
ஆ
அத்தை இப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டேன்.
தூங்க போறாங்க.
அப்போ நான் குட் நைட் சொன்னான்னு சொல்லுங்க. ஸ்வீட் ட்ரீம்ஸ் சேர்த்து சொல்லுங்க.
எது?
ஆமாங்க, முடிஞ்சா அப்படியே காயில் போட்டு விட்டுருங்க. அத்தைக்கு கொசு கடிக்கும்ல, அத்தைய கொசு கடிச்சா என்னால தாங்க முடியாதுங்க.
எது தாங்க முடியாதா? ஹலோ, என்ன
அப்புறம் முக்கியமா அத்தை கிட்ட நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிடுங்க.
என்ன சொல்லணும்?
நான் சொன்னதெல்லாம் சொல்லிடுங்க, எதையும் மறக்காதீங்க. பாயங்க. அப்புறம் நான் நேரில் வந்து பாத்துக்கிறேன்.
நேர்ல வந்து பாத்துக்கிறியா? அடே, என்ன கால் கட் பண்ணிட்டாரு? இந்த ஆளுக்கு என்ன குழப்பம் இருந்தா கால் பண்ணது நானு, என்ன பத்தி விசாரிக்காம? என் அத்தை என்ன பண்றாங்க? சாப்பிட்டாங்களா? அவங்களுக்கு கொசு கடிச்சா என்னால தாங்க முடியாது. விட்டு அந்த ஆளே வந்து தாளாட்டுப்படி தூங்க வைப்பாரு போல. யோ உன்ன இரியா வரேன்.
<laughs> கால் பண்ணிட்டால யார்கிட்ட? அம்மா கேட்க சொன்னாங்களாம், அதனால அந்த மேடம் கால் பண்ணாங்களாம். ஹலோ, என்னங்க அத்தை கிட்ட சொல்லிட்டீங்களா? அத்தை என்கிட்ட எதனா சொல்ல சொன்னாங்களா?
ஆமா சொல்ல சொன்னாங்க.
என்னங்க சொன்னாங்க?
ஆ, நைட் நேரத்துல ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்களா?
ஓ அப்படியா? ஆச், ஓ அதனாலதான் எனக்கு சொல்லி பிடிக்குதோ? நானும் என்னடான்னு பார்த்தேன். நீங்க என்ன பண்றீங்க? அத்தைக்கு ஒரு பெட்ஷீட் எடுத்து மேல போத்தி விட்டு வந்துருங்க. அத்தைக்கு ரொம்ப குளிரும்ல.
டேய் பொறுக்கி, இப்படி எப்படி எங்க அம்மாக்கு கூலிங்கா இருந்தா உனக்கு சளி பிடிக்குதா?
ஆமா, பாசம் அதிகமா வச்சிருந்தா அப்படிதான் தெரியும்.
ஓ அப்படிங்களா? நான் வந்தேன்னா அந்த சப்ப முக்கு இன்னும் சப்பியாக்கிடுவேன். எங்க அம்மாக்கு இங்க கொசு கடிச்சா உங்களுக்கு வலிக்குமா?
ம் ஆமா,
ஆமாவா? தேட பிடிச்ச வாய்க்குள்ள போட்டுருவேன். என்னடா எங்க அம்மாவை கரெக்ட் பண்ண பாக்குறியா?
கரெக்ட் பண்ணலாம் தான் பார்த்தேன். ஆனா மாமா பாவமாச்சே, அதான்.
எது? டேய் பொறுக்கி, உன்ன கால் பண்ணது நானு, ஆனா எங்க அம்மா பத்தி என்கிட்ட விசாரிச்சிட்டு இருக்க.
ஆ, கால் பண்ணது வேணா நீங்களா இருக்கலாம். ஆனா என் மேல அக்கறையா கேட்டது எங்க அத்தை தானே.
ஹலோ, கேட்டது நானு.
கேட்டது நீங்களா இருக்கலாம், ஆனா கேட்க சொன்னது என் அத்தை தானே. என் மேல அக்கறையா இன்னும் மருமக வரலையேன்னு கேட்டிருக்காங்க.
ஏய் ரொம்ப அழகாத என்ன? கால் பண்ணது நான் தான், கேட்டது நான் தான். நீங்க கால் பண்றேன்னு சொன்னீங்க, ஆனா கால் பண்ணல. அதான் ஏன் கால் பண்ணல கால் பண்ண.
ஆ, இப்ப எப்படி உண்மை வெளியே வருது? அது என்ன அம்மா கேட்டாங்கன்னு ஏன் எனக்கு கால் பண்ண ரீசன் வேணுமா என்ன?
அப்படி இல்ல.
வேற எப்படி?
இல்ல சரி, என்ன பண்றீங்க? நான் முன்னாடி கால் பண்ணப்ப ஏன் எடுக்கல?
ஒரு ஆபரேஷன் இப்பதான் முடிச்சுட்டு வரேன்.
அப்படியா? சாரி, அது தெரியாம கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
அப்படிலாம் இல்ல, நீங்க எப்ப வேணாலும் கால் பண்ணலாம். சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
ம் இல்ல.
ஏன் சாப்பிடல?
நீங்க தான் அங்க இருக்கீங்களே.
நான் அங்க இருந்தா என்ன, போயிட்டு சாப்பிடுங்க.
நீங்க அங்க இருந்தா நான் எப்படி சாப்பிடுறது?
நான் அங்க இருக்க எப்படி சாப்பிடுறதா? ஏ உங்க வயிறை நான் கொண்டு வந்துட்டேனோ?
இல்ல எனக்கு
உங்களுக்கு என்ன ஊட்டி விடணுமா?
அப்படி பண்ணா நல்லா தான் இருக்கும்.
ஐயோ ஒண்ணு பசி எடுத்தா போயிட்டு சாப்பிடியா?
பசிதான் எடுக்குது. ஃபுல் மீல்ஸ் கிடைக்குமா?
ஆ
கிடைக்குமா?
என்ன
ஃபுல் மீல்ஸ் வேணும், கிடைக்குமா?
ஆஹா.
எனக்கு வேணுமே, ரொம்ப பசியில இருக்கேன்.
அதுக்கு
வேணும்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது.
ஏன்? ரொம்ப பசியில இருக்கேன், ஃபுல் மீல்ஸ் வேணும்.
ஆ, இன்னும் ஃபுல் மீல்ஸ் ரெடி ஆகல.
ரெடி ஆகலையா? எப்போ ரெடி ஆகும்?
ம்
எப்போ ரெடி ஆகும்? நான் பாவம் பசியில வாடி போயிடுவேன். என்னை ரொம்ப காக்க வைக்காதீங்க. ஹலோ,
ஆ
என்ன சைலண்ட் மோடுக்கு போயிட்டீங்க? கேக்குதா?
ம்
சரி சொல்லுங்க. நான்வெஜ் இல்லைனாலும் பரவாயில்ல, வெஜ்ஜு கூட ஓகே தான். எப்போ ரெடி ஆகும்?
தெரியல.
தெரியலையா? என்னங்க நீங்க இப்படி வெயிட் பண்ண வைக்கிறீங்களே. அப்போ பூஸ்ட் கொடுங்க.
என்ன
பூஸ்ட் பூஸ்ட்டுங்க,
ஹலோ என்ன
பூஸ்ட்டுங்க. மார்னிங்
வேணா.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனா உனக்கு கொடுத்தீங்க பாருங்க, அந்த பூஸ்ட் வேணும்.
ஆ, அதெல்லாம் கிடைக்காது.
ஏன் என்ன மார்னிங் நீங்க கொடுத்தத சரியா ஃபீல் பண்ண முடியல. அப்போ நான் வேற மைண்ட்ல இருந்தேன். அதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமே.
ஜி ஒண்ணு வாய மூடு.
நான் வாய மூடணும்னா பூஸ்ட் கொடுங்க. நீங்க ஒன்று சொன்ன உடனே கிளம்பி வருவேன். அட்லீஸ்ட் ஒன் பூஸ்டாவது கொடுங்க.
ம் முடியாது.
ஏன் இப்படி பண்றீங்க? அப்போ நான் வேற மைண்ட்ல இருந்தேன், உண்மையாவே நான் அதை ஃபீல் பண்ணல. இப்போ மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. இப்போ கொடுத்தீங்கன்னா நான் ஃபுல்ஃபில் ஆகிடுவேன். லாஸ்ட் வர இருக்கிற மாதிரி நச்சுன்னு ஒண்ணு.
ம் நீங்க ரொம்ப மோசம், தப்பு தப்பா பேசுறீங்க.
சரி உட்காந்து கரெக்ஷன் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பூஸ்ட்.
ம்
சரி நான் கொடுக்கவா?
எனக்கு வேண்டாம், பூஸ்ட் பிடிக்காது.
ஏய்
ஆமா, எனக்கு மட்டும் பூஸ்ட் கொடுக்க வந்தீங்க வாயில் அணுகுண்டு போட்டுருவேன்.
இது அணுகுண்டா?
ம் ஆமா, நான் ஒரு பாக்ஸா வாங்கி வச்சிருக்கேன்.
இது பாக்ஸ வாங்கி வச்சிருக்கீங்களா? எதுக்கு?
அதான் சொன்னல, பூஸ்ட் கொடுக்க வந்தா பத்த வச்சு வாயில போட்டுருவேன்.
அடி பாவி. ஆஹா, இது நல்லா இருக்குமா? அப்போ நீங்களே கொடுக்குற வர நான் வெயிட் பண்ணணுமா?
ம் இனி நானும் கொடுக்க மாட்டேன், நீங்களும் கொடுக்க கூடாது.
அதுக்கு நீங்க அந்த அணுகுண்டைய வாயில போட்டிருக்கலாம். இது போங்கு, ஃபுல் மீல்ஸும் இல்லை பூஸ்டும் இல்லை.
ஆமா இல்ல.
அப்போ சரி, நான் வெளியில குடிச்சுக்கிறேன். நீங்க தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்களே.
ஓ, அந்த ஐடியாவே இருக்கா? அப்படி மட்டும் போன வெடி குண்டு போட்டு உன்னை க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஹலோ மேடம், நான் மில்க் பூஸ்டர் சொன்னேன். என் கதை முடிக்கிறதுல தான் இருக்கீங்க.
என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது. வெளியே நீங்க எந்த பூஸ்ட் குடிக்க கூடாது.
சரிங்க மேடம், நீங்க சொன்ன சரிதான். ஆமா, காலையில சடனா நான் அதை எப்படி எடுத்துக்க?
ஆ, நீங்க எப்படி எடுத்துக்க வேண்டாம். நான் உங்களுக்கு KISS தான் கொடுக்கல.
ஆ, அப்புறம்
அது உங்க லிப்ஸ் மேல.
என் லிப்ஸ் மேல? ஆஹா, என் லிப்ஸ் மேல உங்களுக்கு ஒரு இது, அதான் டேஸ்ட்.
சே சே, அப்படிலாம் இல்ல. உங்க லிப்ஸ் மேல என்னமோ ஒட்டிட்டு இருந்தது, அதான் எடுத்து விட்டேன்.
ஓ, எப்படி உங்க லிப்ஸால என் லிப்ஸ் மேல ஒட்டி இருந்ததை எடுத்தீங்களா?
ஆமா, நான் தூசி தான் எடுத்தேன். நீங்க அதை தப்பா நினைச்சீங்கன்னா நான் என்ன பண்ணேன்?
சரிங்க மேடம், அதை நீங்க கையில எடுத்துருக்கலாமே.
ம், எடுத்திருக்கலாம். பட் கை கொஞ்சம் பிஸியா இருந்தது, அதான்.
ஓ, அதனால இப்படி. நான் ஒண்ணு சொல்லவா? மார்னிங் நான் பிரஷ் பண்ணல.
என்ன?
ஆமா, வீட்டுக்கு போய் பண்ணிக்கலான்னு பண்ணல.
ம், பரவாயில்ல.
பரவாயில்லையா? ஏ ஃப்ராடு.
புல் தூங்கும் பூவும் தூங்கும் புது காற்று தூங்கும் தூங்காதே நம் கண்கள் தான் ஏங்காதே இந்த காதல் தான். பிடித்ததெல்லாம் பிடிக்கவில்லை பிடிக்கிறது உன்முகம்தான். இனிக்கும் இசை இனிக்கவில்லை இனிக்கிறது உன் பெயர்தான். எழுதி வைத்த சித்திரம் எந்த நெஞ்சில் பத்திரம் பத்திரம்.
அடே, அங்க அவரை அடிச்சு 4 நாளா கிழிச்சு தொங்க விட்டுட்டு இங்க என்னன்னா லவ் பண்ணிக்கிட்டு இருக்க.
கோயில் மணி கோயில்
ம், அப்புறம்?
அப்புறம்
மணி நான் கேட்டேன் உன் பேர் என் பெயரில்
ம், அப்புறம்?
அப்புறம்
சேர்ந்தது போல் ஒளி கேட்டேன்.
அப்புறம் அடே, எத்தனை அப்புறம்? அப்பத்துக்கு அடுத்து போங்கடா. ம், அப்புறம்? ஆ, விழுப்புரம்.
விழுப்புரமா? ஆமா, எங்க இருக்கீங்க?
என் ஃப்ரெண்டு கூட.
உங்க ஃப்ரெண்டுனா ரித்திக் ரோஷனா?
ஆமாங்க, அந்த ரித்திக் ரோஷனே தான். ஆனா நீங்க செம்மையா பேர் வச்சிருக்கீங்க அவனுக்கு.
என்ன நான் வச்சனா?
அப்படியே சொன்ன இல்லைங்க, நீங்க சொல்லும்போது அந்த பேரு ரொம்ப நல்லா இருக்கு. இல்ல மச்சான்?
சரி, அவர் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பரா?
ஆமா சொல்லுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன்.
ஏன் கேக்குறீங்க?
இல்ல, உங்களுக்கு கால் பண்ணி நீங்க எடுக்கலனா அவர்கிட்ட கேட்டுக்கலாம்ல, அதான் என்னாச்சாலும் கொஞ்சம் பதட்டமா இருக்கும் ஃபோன் எடுக்கலனா. நீங்க அவர் நம்பர் சொல்லுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன். சொல்லுங்க.
நம்பர் தெரியாதுங்க.
என்ன சொல்றீங்க? உங்க ஃப்ரெண்ட் நம்பர் தெரியாதா?
அவன் நம்பர் தான் உங்ககிட்டே இருக்கே, அது சொன்னா நான் மாட்டிப்பேனே.
ஹலோ, என்ன தெரியலன்னு சொல்றீங்க?
ஆ அது வந்து அவன் மொபைலை யூஸ் பண்ணலங்க, அதான் நம்பர் தெரியலன்னு சொன்னேன்.
என்ன?
ஆமாங்க, நீங்க கூட கேட்டு பாருங்க. பேசுடா. ஆ சமாளிடா. எது பேசி சமாளிடா, மியூட்ல இருந்து எடுக்கிறேன். என்ன இவன், நான் சமாளிக்கவா? என்னன்னு தெரியாம. டேய் ஏன்டா என்ன கோத்து விடுற? உன் பொண்டாட்டி நான் கழுவி கழுவி ஊத்துவா, நானும் பேச மாட்டேன். அதான் நான் இருக்கல, பேசுடா. நீ இருப்பதாண்டா உன் பொண்டாட்டி என்ன கழுவி ஊத்துவா, அதை கம்முன்னு பார்த்துட்டு நிப்ப, அதானே? மச்சான் மியூட்ல இருந்து எடுத்துட்டேன். டேய் உன்ன.
ஹலோ, என்னாச்சு?
ஹலோ சொல்லுமா, எப்படி இருக்கீங்க? நலமா? நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா? How are you?
Hello doctor, என்ன மர கண்டுட்டோ? ஒரே கேள்விய மாறி மாறி வித்தியாசமா கேட்டுட்டு இருக்கீங்க.
எது இவ்வளவு நேரமா ஒன்னேவா சொல்லிட்டு இருந்தேன்?
ஆமா டாக்டர், என்ன தூக்கத்துல இருக்கீங்களோ?
ஆ இல்லம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ நல்லா இருக்குமா, ஆனா இன்னும் சாப்பிடல. இவன் சாப்பிட வரமாட்டான்.
ஏன்?
அது வந்து அவனுக்கு.
சரி அதை விடுங்க, உங்ககிட்ட செல் இல்லையா?
ஆமாமா, செல் இல்ல.
என்ன சொல்றீங்க? சரி உங்ககிட்ட பேசணும்னா எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்க?
என் போனுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
யோ ரித்திக் ரோஷன், செல் இல்லைன்னு சொன்னீரே, இப்போ என்ன போன் இருக்குன்னு சொல்றீரே?
ஆமாமா போன் இருக்கு, ஆனா செல் பேட்டரி என்கிட்ட இல்லையே.
யோ ரித்திக் ரோஷன், நான் செல் பேட்டரி கேட்கல, மொபைல் போன் தான் கேட்டேன்.
ஓ அப்படிங்களா? எனக்கு செல்லுன்னு சொன்னதும் செல் பேட்டரி தான் கேட்குறீங்கன்னு நினைச்சிட்டேன்.
அதை கேட்டு நான் என்ன பண்ண போறேன்? சரி நம்பர் சொல்லுங்க.
நம்பரா?
ஆமா சொல்லுங்க.
ஆ TN 04 S 3035ங்க.
என்ன நம்பர் இது?
கார் நம்பருங்க.
கார் நம்பரா? நான் என்ன நம்பர் கேட்டா நீங்க என்ன நம்பர் கொடுக்குறீங்க?
சரிதாங்க சொன்னேன், இதான் கார் நம்பர்.
யோ உமா, நான் கார் நம்பர் கேக்கல, உங்க ஃபோன் நம்பர் கேட்டேன்.
ஃபோன் நம்பரா?
ஆமா சொல்லுங்க.
வினோ சொல்லாத. ஆ என்னது சொல்லாதடா? என்னடா கேட்கல? நம்பர் சொல்லாத. சொல்லாதன்னு சொல்றியோ?
என்ன சொல்ல வேணாம்? ஃபோன் நம்பர் சொல்ல வேணாம்னு சொல்றாரோ?
ஏண்டா? ஏய் நான் என்னடா பண்ண? நீ பேசுறது நீ கேட்கல.
என்னண்ணா?
ஆ ஒண்ணு இல்லம்மா, எங்க இருக்கோன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்றான். லூசு பையனே, இப்ப எதுக்கு அதை சொன்ன? ஏண்டா சொல்லக்கூடாதா?
எங்க இருக்கீங்கன்னு சொல்லக்கூடாதா? ஆமா எங்க இருக்கீங்க?
கேக்குறல சொல்லு. நம்ம இருக்கிற இடத்த மட்டும் சொன்ன ஒன்ன. டேய் நான் பாட்டுக்கு செவில தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நீ ஏன் என்கிட்ட போன் கொடுத்துட்டு மாட்டி விட்டுட்டு இப்ப என்ன மிரட்டுற?
ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? Hello doctor Hrithik Roshan.
ஆ சொல்லுமா.
நீங்க தான் சொல்லணும், எங்க இருக்கீங்க?
நான் வந்து எங்க இருக்கேன்னா இப்ப நான் என்ன சொல்ல? என்கிட்ட என்ன கேக்குற? நீ தானே சொன்ன, நீயே சமாளி.
அதான் எங்க இருக்கீங்க?
அது வந்துமா, நான் அசோக் கூட இருக்கேன்.
அது தெரியுது. அவர் எங்க இருக்காரு?
அவன் என் கூட இருக்கான்.
சரி, நீங்க அவர் கூட இருக்கீங்க, அவர் உங்க கூட இருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருக்கீங்க. ஆனா அங்க எங்க?
இங்கதாம்மா.
இங்கதானா? எங்க?
எங்கன்னா இங்க எங்க தாங்க.
யோ, இங்க எங்கனா? அந்த இங்க எங்க?
அந்த எங்க இங்க தாங்க இருக்கு. நாங்க அங்கதான் இருக்கோம்.
யோ அரை மெண்டல், நான் சொல்றது புரியுதா?
ஆ புரியுதுமா.
சரி சொல்லுங்க, நீங்க எங்க இருக்கீங்க?
அவன் கூட.
ஆமாயா, நீங்க அவர் கூட இருக்கீங்க, அவர் உங்க கூட இருக்காரு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க?
அது நானும் அவனும் இங்க இருக்கோங்க.
ஆ
நீங்க அங்க இருக்கீங்க, நாங்க அங்க இருக்கோம்.
யோ ரித்திக் ரோஷன், உண்மை நான் வீட்ல இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் அங்க எங்க இருக்கீங்க? இப்ப புரியுதா? இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
அதாங்க, நீங்க அங்க வீட்ல இருக்கீங்களா? நாங்க எங்க இங்க இருக்கோம்.
யோ பைத்தியம் பிடிச்ச டாக்டரே, அந்த பேச்சை விடுங்க. நீங்க எங்கன்னா இருந்து தொலைங்க. சரி, உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
என்ன மறுபடியும் போன் நம்பர் கிட்ட வந்து நிக்கிறான்?
ஹலோ, கேக்குதா இல்லையா? சொல்லுங்க.
அது வந்து நம்பர் இல்லைங்க.
நம்பர் இல்லையா? போன் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, போன் வச்சிருக்கேன். நம்பர் இல்லாத போன்.
நம்பர் இல்லாத போனா? ஏன் மொபைல்ல சிம் கார்டு இல்லையா? அப்புறம் எப்படி உங்களுக்கு கால் பண்ணுவாங்க?
சிம் கார்டு இருக்கு. நான் வச்சிருக்கிறது நம்பர் இல்லாத சிம் கார்டுங்க. இன்னும் நம்பர் வைக்கல, வச்சதுக்கு அப்புறம் சொல்றேன்.
இது நம்பர் வைக்கணுமா? இது என்ன புதுசா இருக்கு?
ஆமாமா, இது இப்பதான் வந்திருக்கு. சிம் வாங்கிட்டு நம்பர் வச்சுக்கணும். வேணா மாத்திக்கலாம், நம்ம இஷ்டம் தான்.
யோ ரித்திக் ரோஷன், என்னையா புதுசு புதுசா சொல்றீரே? சரி, நான் இன்னொரு நம்பர் தரேன், எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்க நம்பர் எடுத்துக்கிறேன்.
இன்னும் அந்த பாலிசி வரலங்க.
பாலிசி வரலையா? என்னையா இது புதுசா இருக்கே. சரி, எப்போ வரும்?
அது தெரியலையே, நான் கேட்டு சொல்றேன். பண்ணி இதுக்குள்ள என்ன மாட்டி விட்டேன் இப்ப பாரு. டேய் இருமை, நான் மொபைல் யூஸ் பண்ண சொல்லிட்டு போட்டானே, அதை விட்டுட்டு நம்பர் எழுத சிம் கார்டு. நீ தானே சொன்ன, நீயே பேசிக்கோ.
சரி, என்னமோ சொல்றீங்க, எனக்கு எல்லாம் புதுசா இருக்கு. அப்புறம் அவரு
அவராமா, அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன பண்ணாரு? லிங்க்ல இருக்காரா?
என்ன லிங்க்? வீடியோ லிங்கா?
என்ன அந்த ஆளு வீடியோவே எடுத்து வச்சிருக்காரா? எனக்கு அப்பவே தெரியும். மேரேஜ் முடிஞ்சிருந்து நைட்டானா வீட்டுக்கு வரதில்ல, செட்டப் வச்சிருக்காரு தானே.
ஏண்டா
இத நான் எங்க போய் சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. ஃபுல் மீல்ஸ் ஃபுல் மீல்ஸ்னு வெளிய சாப்பிட போயிருக்காரே. இத நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? இப்படி ஃபுல் மீல்ஸ் சாப்பிட வெளிய போவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏமா ஏமா ஏன் என்னாச்சு? மீல்ஸ் தானே சாப்பிட்டா போறான். நானும் சாப்பிடுமா, நானும் அவன் தான் போயிட்டு சாப்பிடுவான். இதுல என்ன இருக்கு? டேய் வாய மூடுடா. மீல்ஸ்னா அந்த மீல்ஸ் இல்ல, இது வேற வேற மீல்ஸா? அப்படின்னா
யோ அறிவு கிட்ட ரித்திக் ரோஷன், என்னையா டிஸ்கஸ் பண்றீங்களா? நீ தான் அந்த ஆளுக்கு செட் பண்ணி விடுறியா?
நான் செக் பண்ணி விடுறேனா? என்னது
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்னது நான் கேக்குறேன்?
டேய் என்னடா சொல்ற உன் பொண்டாட்டி? நீ எனக்கு செட்டப் செட் பண்ணி விடுறேன்னு சொல்றா. இது ஏமா, நான் ஒரு டாக்டருமா, என்ன பார்த்து என்ன பார்த்து
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு, நீ டாக்டரா இல்ல மாமாவான்னு. நீ தான் அவருக்கு செட்டப் செல்லப்பாவா?
செட்டப் செல்லப்பா செட் பண்றேனா? ஏமா ஏமா கொஞ்சம் பார்த்து பேசுமா, யாருக்கு அதுன்னா விழுந்தா என் மான போயிடுமா.
அதான் போச்சே, போக என்ன இருக்கு? ஃபுல் மீல்ஸ் ஃபுல் மீல்ஸ்னு மீல்ஸ் சாப்பிட வெளிய போயிருக்காரே. ஆச்சு.
ஐயோ, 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 இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? அட பாவி, அட பாவி, நீ நல்லா இருப்பியா? உனக்காக நான் ஒருத்தி இங்க காத்துக்கிட்டு இருக்கும்போது நான் குச்சி மாதிரி இருந்துட்டு இடியா மீன் மாதிரி இருக்கிற ஆளை மயக்க பாக்குறியாடி? உன்னை கொல்லுவேன்டி.
என்னடா பாத்துட்டு இருக்க? பேசுடா, ஒப்பாரி வைக்கிறேன் உன் பொண்டாட்டி.
அம்மா அப்பா, இப்படி நான் மொத்தமா மோசம் போயிட்டேனே. உங்க மாப்பிள உங்க மருமக சாப்பிட வெளிய போயிட்டாருமா, வெளிய போயிட்டாரு.
ஹலோ ஹலோ, ஏ என்ன இப்போ எதுக்கு ஊரே கூட்டுற? இங்க பாரு, நான் எங்க மீல்ஸ் சாப்பிடுறேன், என்ன நம்புமா? நான் ஒரு ஏகப்பட்ட பத்தினி விரதமா. டேய்
ஏகப்பட்ட பத்தினி விரதனா? ஆமா, இவரே சொல்லிட்டாருமா, ஏகப்பட்ட பத்தினி விரதனாமா.
ஏய் ஏய் ஒப்பாரி வைக்காதடி, கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிடுச்சு. நான் அப்படி சொல்ல வரலமா, ஏக பத்தினி விரதம்னு சொல்ல வந்தேன். சாரிமா, நான் ஒரு ஏக பத்தினி விரதம்.
இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். இப்படி என்ன மோசம் பண்ணிட்டீங்களே.
அடியே உண்மையாடி ஏக பத்தினி விரதம் தாமா சொல்லடா. ஆமாமா தங்கச்சி, இவன் ஏக பத்தினி விரதம் தாமா. பையன் அப்படிலாம் பண்ண மாட்டான், பண்ணதும் இல்ல, இனி பண்ணவும் மாட்டான். நம்புமா இவனை? அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் பையன் போகவே மாட்டாமா. ஆனா பெரிய பெரிய வேலைலாம் பார்ப்பான். ஆனா இந்த விஷயம் மட்டும் அவனுக்கு சுத்தமா ஆகாதுமா.
இல்ல, நீங்க அவர் ஃப்ரெண்டுன்னு போய் சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன்.
அம்மா தாயே தங்கச்சி, நான் சொல்றதெல்லாம் உண்மை உண்மை உண்மை. போதுமா? நம்ம பையன் அப்படிப்பட்டவன் இல்லம்மா.
இப்படி பண்ண மாட்டாருல?
இது பண்ண மாட்டாமா, ஆனா பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணுவான்.
பண்ண போறாரு, இது பண்ண மாட்டாருல?
பண்ண போறானா?
ஆமா, நான் கவலைப்பட மாட்டேன்.
கொலை பண்ணா?
ஆ, கொலை பண்ணா உங்க ஃப்ரெண்டுக்காக நீங்க ஜெயிலுக்கு போக மாட்டீங்களா அண்ணா? அதான் நீங்க இருக்கீங்களா அண்ணா, நீங்க பாத்துப்பீங்க. தங்கச்சிக்காகவும் உங்க ஃப்ரெண்டுக்காகவும் ஜெயிலுக்கு போக மாட்டீங்களா என்ன? போவீங்களா அண்ணா? ஆமா, நீங்க போகுவீங்க.
எது? அட பாவிங்களா, குடும்பமா சேர்ந்து என்ன ஜெயிலுக்கு தரதான் பிளான் போறீங்களோ? சரிம்மா, டைம் ஆகுது, போயிட்டு தூங்கு. Good night, bye.
ஆ, பாய்.
அடி நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டிடா, நடுவுல என் தலையை வச்சு உருட்டிட்டீங்களே கொஞ்ச நேரத்துல. அதுக்குதான் இந்த புருஷன் பொண்டாட்டி நடுவுல வரக்கூடாது. வந்தா இப்படிதான் பால் உருட்டுற மாதிரி நம்ம மண்டி போட்டு உருட்டணுங்க. ஆமா, ஃபுல் மீல்ஸ்னா என்ன? ஆ, மேரேஜ் பண்ண அப்ப தெரியும். மேரேஜ் பண்ண தெரியுமா? ஆ, அடச்சி இதுவா? நாலு பேர் சாப்பிடணும்னு சொல்லிட்டேனே, என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பா? அட போடா, முன்னாடியே சொல்லியிருக்க கூடாது. சரி கிளம்பலாமா? நீ சொன்னதை பண்ணிட்ட. வினோ என்னாச்சு? என்னது என்னாச்சு? அங்க போனல என்னாச்சுன்னா ஃபுல் டேமேஜ். எனக்கு தெரிஞ்சு கண் பார்வை இருக்காதுன்னு நினைக்கிறேன். தெரியக்கூடாது அப்படி பண்ண. ஒத்த கண்ணோட அழியட்டும். ரெண்டு கண்ணுமே போட்டலாம் தான் பார்த்தேன். ஆனா அந்த ஒத்த கண்ணை விட்டதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. சரி போலாமா? வினோ சொல்லுடா. வினோ ஏன்டா அப்படி பண்ணனு ஏன் கேட்கல? உன்னோட ஃப்ரெண்டோட அண்ணனை அடிச்சிருக்கேன், நீ ஏன் என்கிட்ட எதுவும் கேட்கல? என் ஃப்ரெண்டோட அண்ணன் தான், ஆனா நீ காரணம் இல்லாம இப்படி பண்ண மாட்ட, அதான் உன்கிட்ட எதுவும் கேட்கல. அதான் வந்து வேலை முடிஞ்சிச்சே, வா போலாம். வினோ உன்கிட்ட ஒன்று சொல்லவா? ம்.
அவன் வேற யாரும் இல்ல, என்னோட மாமா பையன் தான். மாமா பையனா? ம், ஆமா வினோ, அம்மாவோட அண்ணன் பையன்.